பொதுவாக இருசக்கர வாகனங்கள் ஓட்டுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு என்ன அப்படின்னா மைலேஜ் கிடைக்கலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுலேயும் புது வண்டி தான் வாங்கியிருக்கேன், இருந்தாலும் கம்பெனி சொன்ன மைலேஜே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் சரி, சில வண்டிகள் வந்து பழைய வண்டிகளாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் மைலேஜ் கிடைக்காம போகும். ஆனால் ஒரு புது வண்டியில் கூட மைலேஜ் கிடைக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது நம்மளுடைய டிரைவிங் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக பல பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, அது ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி பைக்காக இருந்தாலும் சரி, சடனாக வந்து ஆக்சலரேஷன் பண்ணுவாங்க, ஹெவி பிக்கப் கொடுத்து போவாங்க. டார்க் வந்து அதிகப்படுத்தி போகும் பொழுது மைலேஜ் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து குறையும். அது எப்படி அப்படிங்கிறத நான் உதாரணமாக காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், சடனாக இப்போ கியரை வந்து நீங்கள் லோ கியர் பண்ணிட்டு இப்போ ஒரு அஞ்சாவது கியரில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நாலாவது கியரில் மூணாவது கியர் பண்ணிட்டு சடன் பிக்கப் எடுக்கிறதுக்கு இப்படி வந்து சடனாக ஆக்சலரேஷன் பண்ணுவாங்க. எப்படி ஆக்சலரேஷன் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கிராஜுவலாக அப்படி அழகாக பண்ணணும். மெதுவாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும். இப்படி அதிகமாக வந்து சடனாக டார்க்கை கொடுத்து போகும் பொழுது மைலேஜ் ரொம்பவே குறையும். உதாரணமாக ஒரு 40-45 கிலோமீட்டர் கிடைக்கக்கூடிய இந்த பைக்கே பார்த்தீங்கன்னா 30-35 அப்படின்னு போயிடும். இது வந்து கியர் வண்டியில் இந்த மாதிரி பிரச்சனை. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்கூட்டரில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆக்சலரேஷனை வந்து சடனாக வந்து போகிறது. அதையும் காமிச்சிடுறேன். இப்படி இருக்குது அப்படின்னா இப்படி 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 பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுலேயுமே ஃபியூவல் அதிகமாக எடுத்து தான் என்ன பண்ணும் உங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக் ஸ்கூட்டர் இல்லையா, இதில் வந்து நம்ம கியர் கிடையாது. இருந்தாலும் இந்த ஹெவி ஆக்சலரேஷன் பண்ணும்பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா அதிக ஃபியூயல் எடுத்து வேலை செய்யும். அதே மாதிரி ஸ்கூட்டரை பொறுத்தளவில் நீங்கள் 40 to 50 kilometre வேகத்தில் போனால் ஓரளவுக்கு நல்ல மைலேஜ், கம்பெனி கொடுக்குற மைலேஜை விட நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். அதே சமயத்தில் பைக்லேயும் அப்படி தான், ஒரு 40 to 60க்குள்ளே போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மைலேஜ் எடுக்க முடியும். 40 to 50 speed கிராஜுவலாக அப்படியே போனீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். இந்த பைக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 60க்குள்ளே ரொம்ப கிராஜுவலாக நைஸ் ஆக்சலரேஷன் பண்ணி போனீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும்.